வணக்கம். உலக எங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, மானசீகமான குருவின் அருளாலும் பஞ்சபூதங்கள் மற்றும் நவக்கோள்கள் துணையுடனும் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தியதே ஜென்ம பத்திரிகா. தொடர்ந்து உதாரண ஜாதகங்கள் வரிசையில் இன்று மூன்றாம் பகுதியாக திசையினுடைய பலன்களை நான் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இந்த உதாரண ஜாதகங்களினுடைய தொடர்ச்சியில் இந்த உதாரண ஜாதகத்தினுடைய முதல் திசை என்று எடுத்துக்கொண்டால் உத்திரட்டாதி சனி திசை. எனவே இந்த சனி திசை 19 ஆண்டுகளில் செல் நீக்கி இருப்பு போக மீதம் கடக்க வேண்டியது 16 வருடம் 8 மாதம் 18 நாட்கள். 16 ஆண்டுகள் இவர் முதல் திசையான சனி திசையில் பயணம் செய்வார். முதல் திசை என்று எடுத்துக்கொண்டால் இது நட்சத்திர அதிபதியின் திசை, லக்ன ஆதிபதி லக்னத்தினுடைய அதாவது ஜாதகருடைய பிறந்த நட்சத்திரத்தினுடைய திசை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் திசை சனி திசை, நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த வகையில் 19 ஆண்டுகளில் இவர் கடக்க வேண்டியது 16 ஆண்டுகள். இளம் பிராயத்தில் சனி திசை இவருக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க வேண்டும் என்பது விதி. ஏன்னா லக்னாதிபதி அந்த நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி என்று எடுத்துக்கொள்ளலாம். நட்சத்திர அதிபதியும் இந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி திசை உயிர் தொடர்ச்சியாக உடலுக்கு உயிர் உண்டாகிய பிரபஞ்ச தோற்றம் முதல் சுவாசம் கர்ப்பகால தொப்புள் கொடி இரத்த சம்பந்த அசைவுகளுடன் இருந்த பிண்டம் 8 அல்லது 9 மாத 270 அல்லது 280 நாட்கள் நீங்களாக கற்பத்தினுடைய தோற்றம் முதல், அதாவது மூலம் நதி மூலம் ரிஷி மூலம் மற்ற மூலங்களை ஆராய்வு செய்யக்கூடாது என்பதனால் இதனை நீக்கி நீரில் மாமிச பிண்டமாக மிதந்த காலம் கழித்து உடல் தோற்றம் நீங்களாக உயிர் சுவாசம் தொப்புள் கொடி நீக்கிய பிறகு அதுவரை இருந்த அசைவு உயிர் இருந்ததா இல்லையா என்பது உங்களுடைய சிந்தனைக்கு. எனவே சுவாசம் அதுவரை அசைவும் உயிர் இல்லை இருந்த அந்த பிண்டமானது தொப்புள் கொடி தாயாரினுடைய இரத்தத்தில் இயங்கிக் கொண்டிருந்த அந்த ஜனனம் துவக்கம், அதுவே அஸ்திவாரம். அன்றுடைய அல்லது அன்றைய நட்சத்திரம் உயிராகி வருகிறது. சனி நட்சத்திரம் தொடர்ந்து திசையின் பலன்களான உயிரை உடலை கொடுத்தவன் நட்சத்திரம் அல்லது சந்திரனா அல்லது சூரியனா அல்லது அதிபதி சனியா என்ற ஒரு கேள்வியுடன் விதை விதைக்கப்பட்ட நாள் முதல் சூரியனா என்ற கேள்வியுடனும் உயிரை கொடுத்தவன் கொல்ல மாட்டான் என்பதாலும் ஆயுளுக்கு காரணகர்த்தாவாகிய சனீஸ்வரன் சனியே நட்சத்திரம் உத்திரட்டாதி மற்றும் திசையின் நாயகர் சனீஸ்வரன். அதனால் சனியே பலவான் என்று கூற்று என்னுடைய கூற்று ஏற்புடையது. உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம், முதல் நட்சத்திரம், முதல் திசை. இளம் பிராயத்தில், அதாவது சுமார் 16 ஆண்டுகள் இளம் பிராயத்தில் கடந்து விடும். இளம் பிராயம் என்பது ஒரு 6-7 வயது வரை, 7 வயது வரை நடப்பவையாகவும் நம்மளுடைய நினைவுக்கு வராது. அதுவரை விளையாட்டு பருவத்தில் யாரோ ஒருவருடைய ஆதரவில் வளர்ந்து அன்னை இல்லாவிட்டாலும் மூத்தவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுடைய சீராட்டி பாராட்டி வளர்க்கப்பட்டு விடுவார்கள். அந்த 6-7 ஆண்டுகள், முதல் 7 ஆண்டுகள் நம் நினைவில் இருப்பது இல்லை என்பது உண்மை. எனவே 7 வயது கடந்த பிறகு நம்முடைய நினைவுகள் ஓரளவுக்கு நம்முடைய குழந்தை உள்ளம் மாறி சூழ்நிலை மற்றும் சமுதாயத்தினுடைய அரவணைப்பினால் நாம் வளர்ந்த பிறகு பேசி நடந்து மொழி அண்டு ஒளி ஆரம்பித்தவுடன் நட்சத்திர பலன்களே பிரதானம் என சனியின் கோச்சார சஞ்சாரமே சுப பலன்கள் என்ற ஆய்வின் முடிவின் படியே தொடரும். எனவே முதல் திசை அந்த வரிசையில் முதல் சுற்று 30 ஆண்டுகள் சனி அவர் பிறந்த பொழுது எந்த இடத்தில் அந்த சனி ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது பிறந்தார். அந்த நட்சத்திரத்தை பிறந்த நாள் அவர் அந்த இடத்தில் உடைய ஆரம்பம் முதல் திரும்பவும் அந்த இடத்தை முதல் சுற்று வரும்பொழுது 30 ஆண்டுகளும், அந்த வரிசையில் முதல் சுற்று ரெண்டாவது சுற்று 30 ஆண்டுகளை கூட்டினால் 60 ஆண்டுகளும், மற்றும் மூன்றாவது சுற்று கோச்சாரப்படி உயிர் உண்டான நாள் முதல் நின்ற இடம் வைத்து மூன்றாவது சுற்று வரும்பொழுது 90 ஆண்டுகள் ஆகிவிடும். முதல் சுற்று 30, இரண்டாவது சுற்று 60, மூன்றாவது சுற்று அவர் பிறக்கும் பொழுது எந்த இடத்தில் அந்த சனி இருந்தாரோ அது. எனவே இந்த சனி அந்த முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்றில் வரும்பொழுது திசை பலன்கள் என எடுத்துக்கொண்டால் முதல் திசையே நட்சத்திர அதிபதியினுடைய திசை அல்லது லக்னாதிபதியினுடைய திசை அல்லது ஜாதகருடைய திசை கடந்து விடுகிறது இளம் பிராயத்திலேயே, அதாவது சுமார் 16 வயது வரை. எனவே அந்த 16 வயது வரை அந்த சனி ஆகப்பட்டவர் 12 பாவங்கள், 30 ஆண்டுகள் 12 பாவங்களையும் அவர் வலம் வந்து விடுவார் சனி. இருப்பினும் நம்மளுடைய மூதாதையர்கள் மூல நூல்களின் வரிசைப்படி அவர் 3இல் பயணம் செய்யும் பொழுதும் 6இல் பயணம் செய்யும் பொழுதும் 16இல் கோச்சாரப்படி பயணம் செய்யும் பொழுதும் நற்பலன்களை வாரி வழங்குவார் என்பது மூல நூல்களுடைய ஆதாரம். எனவே இந்த இட சஞ்சாரத்தை வைத்தும் நற்பலன்கள், திசை பலன்கள், சுபம் என்ற கூற்றுப்படியும் யார் சுபர் யார் அசுபர் என்ற வரிசையில் சுபத்துவம் பாவத்துவம், சுபத்துவமா பாவத்துவமா, சுபம் என்று கொடுத்தவன் யார் கெடுத்தவன் யார் என்ற வரிசையில் லக்னாதிபதி அல்லது நட்சத்திர அதிபதியான முதல் திசை சனியே அவருடைய சுவர் என எடுத்துக்கொண்டாலும் முதல் திசையே அவர் 16 ஆண்டுகள் கடந்து விட்டால் அடுத்து வரக்கூடிய அனைத்து திசைகளும் அவருக்கு எவ்வாறு பலன்கள் அளிக்கும் என்ற கருத்தையும் பிரதானமாக இங்கு சீர்தூக்கி தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். எனவே முதல் திசையான சனி திசை அவருடைய நட்சத்திர அதிபதியின் திசை. எனவே இந்த வகையில் எனது கருத்துக்கள் பற்றி உங்களுடைய அபிப்பிராயங்களை வரவேற்கப்படுகின்றன. எமது 50 ஆண்டுகால அனுபவங்களில் யாம் தேடல்களில் பிரபலங்கள் உடைய அல்லது மிகப்பெரிய ஜாம்பவான்களை எல்லாம் தொடர்ந்து என்னுடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்துவதற்காக அணுகிய பொழுது எவரும் எனக்கு முழுமையாக ஒரு தெளிவான விளக்கங்களை அளிக்கவில்லை. எனவே எனது 20வது வயதில், ஆரம்ப வயதில் உங்களுடைய ஜாதக கட்டத்தினுடைய அருமை பெருமைகளை நீங்களே தெரிந்து கொள்வீர்கள் என ஒரு சாதாரண சொற்ப தொகைக்கு கொடுத்தார் என்பது ஏற்கனவே முந்தைய பதிவுகள் நான் கூறியிருக்கிறேன். அந்த ஒரு வரிசையில் இந்த சுபத்துவமான குரு புதன் நமக்கு பாக்கிய ஸ்தானத்தில் 9ஆம் இடத்தில் சூரிய சந்திரனுடன் இணைந்து உள்ளது. இந்த 9ஆம் இடத்தினுடைய சிறப்புகள் இவைதான், இவை மட்டும்தானா என ஒரு கேள்வியுடன் இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். வாழ்க வளமுடன்.